அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் குவளை எல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்றி நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. உலக மக்களே, அறிவார்ந்த அன்பர்களே, ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய அன்பர்களே, வள்ளற்பெருமான் கல்லிய திருவருட்பாவில் மூன்றாம் திருமுறையில் பதிகம் 18 ஆற்றா விரகம் என்ற பதிகத்தில் இருக்கின்ற பாடலுடைய விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரையில் 7 பாடல்களுடைய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் சார்ந்திருந்த காலங்களில் சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் எப்படியெல்லாம் வழிபட்டன என்பதையும், அதே போன்று நமது இறைவன் வள்ளற்பெருமானவர்களும் மதங்களையும் மார்க்கங்களையும் சமயங்களையும் சார்ந்து எப்படியெல்லாம் இறைவனை வழிபட்டார் என்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், வள்ளற்பெருமானவர்கள் இறைவனாக வருவிக்க உற்று இந்த மண்ணுலக்கு வருவிக்க உற்று மறைப்பு இருந்த நிலை 9 ஆண்டுகள் வரையும் இந்த மண்ணுலக்கு வருவிக்க உற்று 9 ஆண்டுகள் வரையிலும் தான் யார் என்ற நிலை அவருக்கு தெரியாது. அப்படி அறியாத நிலையில் எப்படியெல்லாம் இறைவனை பாடினார் என்றும், அதன் பிறகு தந்தை வந்து ஆட்கொண்ட பிறகு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆட்கொண்ட பிறகு, சமரச சுத்த சன்மார்க்கத்தை பெற்ற பிறகு இந்த சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களுடைய நெறிகள் நமக்கு தேவையில்லை, அந்த குறியீடுகளும் தேவையில்லை, அதனுடைய குணங்களும் நமக்கு தேவையில்லை, அந்த வழிபாடுகளும் நமக்கு தேவையில்லை என்ற நிலை வரும்பொழுது ஆறாம் திருமுறையை நமக்கு அருளியிருக்கிறார்கள். ஒன்றாம் திருமுறையிலிருந்து ஐந்தாம் திருமுறை வரைக்கும் பாடல்களுடைய விளக்கங்கள் முழுவதும் ஆறாம் திருமுறையில் இருக்கின்றன. காரணம், இவர் சமயங்களையும் மதங்களையும் மார்க்கங்களையும் சார்ந்திருந்த காலங்களிலெல்லாம் எப்படியெல்லாம் இறைவனை வணங்கிவிட்டோம், அது எவ்வளவு தவறு என்பதை மக்களிடம் நாம் சொல்ல வேண்டும் என்பது எனக்கு அற்ப அறிவாக இருந்தது என்ற நிலையில் அவர் இதை மக்களிடம் தெரிவிக்கிறார். அதற்காகவே அதற்கான மாறுபட்ட கருத்துக்கள் உடைய அந்த சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் இல்லாத ஒரு மார்க்கம், தனி மார்க்கமாகிய சமரச சுத்த சன்மார்க்கத்தை அருட்பெருஞ்ச ஆண்டவர் நிறுவி தன் மகனிடம் ஒப்படைக்கும் போது அந்த நிலையை மாற்றுகிறார் வள்ளற்பெருமானவர்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் நன்றாக உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இவரும் பாடினார் பாடினார், சமயங்களையும் மார்க்கங்களையும் சார்ந்திருந்தார், பாடினார் பாடினார் என்று சொல்லுவதை விட்டுவிட்டு அதான் தேவையில்லை என்று சொல்லிவிட்டார்களே, அப்போ அதை நம்ம விட்டுறணும்ல, அதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்ற. பன்மார்க்கம் கடந்தேன் என்று சின்னம்பிடி, 12 மேல் நின்று சின்னம்பிடி, சன்மார்க்கம் மார்க்கம் என்று சத்தியம் சொல்லுகின்றோம் சின்னம்பிடி என்று சொல்லுவார். சின்னம்பிடி என்ற பதிகத்திலே ஆறாம் திருமுறையிலே சொல்லுவார். நான் பல மார்க்கங்களையும் சமயங்களையும் மார்க்கங்களையும் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன், அதில் ஒன்றுமே இல்லைன்ற, எல்லாம் பொய்ன்ற ஞானசேரியில சொல்ற. அப்போ அந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும், அதிலே தொங்கிட்டு இருக்கக்கூடாது. வேண்டாம்னு சொன்னால் விட்டுடணும். அவரை சொல்லிட்டார்ல, நான் அற்ப அறிவாக இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சிட்டேன்னு சொல்றார். அற்ப அறிவு என்பது தனக்கு மறைப்பு நிலை இருந்த நிலை. இறைவன் ஆட்கொண்ட பிறகுதான் தெரியுது, நம்ம இப்படியெல்லாம் பாடிவிட்டோமே என்று சொல்லும்போதுதான் ஆறாம் திருமுறையை நமக்கு அருளி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த பாடலுக்கு ஒத்த பாடல்கள், இதனுடைய விளக்கம் ஆறாம் திருமுறையில் எப்படி இருக்கின்றது என்பதை ஒவ்வொரு பாடலுக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் மூன்றாம் திருமுறை ஆற்றா விரகம் பதிகம் 18 எட்டாவது பாடல். பாடலை நன்றாக கவனிங்க. இங்கே என்னென்ன சொல்றாரோ அது அப்படியே ஆறாம் திருமுறையில விளக்கம் இருக்கும். அந்தந்த பதிகத்திலே அந்தந்த எட்டாவது பாடலில் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அசையாது அமர்ந்தும், இறைவனை எப்படி சொல்றாருன்னு சொல்லணும், பார்க்கணும் நீங்கள். ஏன்னா இந்த அசையாது அமர்ந்த இந்த வார்த்தைக்கு ஆறாம் திருமுறையில் விளக்கம் இருக்கும். அசையாது அமர்ந்தும் அண்டமெல்லாம் அசைய, அண்டமெல்லாம் அசைய, நல்லா கவனிச்சுட்டே வரணும் நீங்கள். அப்போ தான் நீங்கள் சமரச சுத்த சன்மார்க்கத்தை பெற்ற பிறகு இந்த பாடலுக்கேற்ற பதில் அங்கே இருக்கிறது உங்களுக்கு புரியும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அசையாது அமர்ந்தும் அண்டங்கெல்லாம் அசைய புலியூர் அம்பலத்தே நசையா நடிக்கும் நாதர் ஒற்றை நாட்டார் இன்னும் நன்னிலர். இங்க என்ன சொல்றாரு? இன்னும் நான் இறைவனை பார்க்க முடியவில்லை, இறைவன் மீது காதல் கொண்டுள்ளேன், நான் அவரை பார்க்க முடியலன்னு சொல்றாரு. அப்ப ஆறாம் திருமுறையில் எப்படி விளக்கம் இருக்குன்னு உங்களுக்கு புரியணும். அதனால இந்த பாடலை நீங்க நல்லா கவனிக்கணும். இன்னும் நன்னிலர் நான் இசையால் சென்று இங்கு என்னை அணைவீர் என்று உரைப்பேன் எனில் இசையார் ஆகில் என் செய்வேன், என்னை மடவார் இகழாரோ. அற்புதமாக சொல்றார். அதாவது தன்னை தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் வர்ணனை செய்து தான் இறைவன் மீது எப்படியெல்லாம் காதல் கொண்டுள்ளார் என்பதையும் சொல்லி, அப்படியெல்லாம் நான் போய் அவரை நேரே நின்று என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் சொல்லும் பொழுது அவருக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டால் இந்த உலக பெண்களெல்லாம் என்னை இகழ மாட்டார்களா என்று சொல்லுகிறார். அதை ஏன் பெண்களை மட்டும் சொல்லுகிறார் என்றால் தன்னை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்துகிறார். தன்னை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி சொல்வதனால் பெண்கள் என்று சொல்லுகிறார். பாடலுடைய மைய கருத்து என்னவென்றால் உலக மக்கள், இந்த உலக மக்கள் என்னை இகழ மாட்டார்களா என்று சொல்லுவது போல இந்த பாடலை நமக்கு அருளியிருக்கிறார்கள். இந்த பாடலுடைய பதவுரை பாருங்க, அதன் பின் விளக்கம். இதனுடைய விளக்கத்தை பார்த்த பிறகு மதங்களும் சமயங்களும் மார்க்கங்களும் சாராத ஒரு நிலை தனி மார்க்கமான சமரச சுத்த சன்மார்க்கத்தை நிறுவும் போது அதை தம் தந்தையிடமிருந்து அருட்பெருஞ்ஜோதியிடம் பெற்ற பிறகு இந்த பாடலுக்கேற்ற பொருள் அங்கே எந்தெந்த பதிகத்தில் இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். அசையாது அமர்ந்தும், அசையாது அமர்ந்தும் என்பது ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அசையாமல் இருப்பது என்பது யோக நிலையில் இருப்பது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நிலைகள் உண்டு. எந்த விதமான அசைவும் இல்லாமல் அசையாமல் இருப்பது. அப்படி அமர்ந்தும் அண்டமெல்லாம் அசைய, அண்டங்கள் எல்லாம் செயல்பட, அசைய என்பது செயல்படுமாறு, செயல்படுமாறு புலியூர் அம்பலத்தே. புலியூர் அம்பலம் என்பது சிதம்பரம், தில்லை, தில்லை சிதம்பரம். அங்கே நசையா நடிக்கும் நாதர், நசையா நடிக்கும் நாதர், நசையா நடிக்கும் நாதர் என்பது அதாவது பேரின்பமாக, பேரின்பமாக நடிக்கக்கூடிய, பேரின்பமாக அருள்நடனம் செய்யக்கூடிய இறைவன் ஒற்றி நாட்டார், திருவொற்றியூரில் இருக்கின்ற இறைவன் ஒற்றை நாட்டார் என்று சொல்றார். திருவொற்றியூர் என்னும் ஊரில், திருவொற்றியூர் என்னும் ஊரில் இருக்கின்ற இறைவன் இன்னும் நன்னிலர், இன்னும் வரவில்லை. அப்போ இன்னும் வரவில்லை என்று சொன்னால் இதிலே ஒரு சூட்சமம் இருக்கிறது. இன்னும் நன்னிலர், அப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், இறைவனை தேடுகிறார். காரணம் மறைப்பு இருக்கிறது. கருவிலை பார்த்து கொஞ்சி குலாவிய அருட்பெருஞ்சோதி தந்தை ஒரு தாயின் கருவிலே இருக்கும்போது, நமது குழந்தை இறைவன் ஒரு தாயின் வயிற்றிலே கருவாக இருக்கும்போது அங்கே உள்ளே சென்று தன் மகனை கொஞ்சி குலாவிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அதன் பிறகு 6 மாதத்திலே தில்லையிலே திரை ஊக்க தரிசித்த போது வேய்வகை மேல் காட்டாதே என்று சொல்லுவார். அங்கே சிதம்பர ரகசியத்தை வெட்ட வெளியாக காட்டிய இறைவன், வெட்ட வெளியாக காட்டிய இறைவன் அதன் பிறகு மகனை பார்க்க வராததனால் மனம் அலைபாய்கிறது நமது குழந்தை இறைவனுக்கு. மனம் அலைபாய்ந்து கொண்டு தெரு தெருவாக சென்று கொண்டிருக்கிறார், தனிமையை விரும்பி கொண்டிருக்கிறார். ஆகையினால் தான் கந்தகோட்டத்திலே போய் அமர்ந்து கொண்டிருந்தார். மனம் ஒரு நிலையில் இல்லை. அந்த நிலையில் அவரை தூண்டுகிறார்கள், பாடும்படி பாடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் உருவானதுதான் 1ஆம் திருமுறையிலிருந்து 5ஆம் திருமுறை வரைக்கும். அதை இங்க சொல்றாரு, இன்னும் நன்னிலர், இன்னும் வரவில்லை, நான் தேடுகிறேன், அவரை காதலிக்கிறேன், மா காதல் கொண்டு அலைகிறேன், அவர் இன்னும் வரவில்லை. அதையும் மீறி நான் விருப்பப்பட்டு இசையால் சென்று, இசையால் சென்று என்பது அதையும் மீறி நான் விருப்பப்பட்டு இப்பொழுது என்னை நீங்கள் அணைத்துக் கொள்ளுங்கள், என்னோட உங்களோடு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்லும் பொழுது அதற்கு இசையார் எனில், விருப்பமில்லாதவர் போல் இருந்து விட்டால், உன்னை விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டால், உன்னை ஏற்றுக்கொள்ள மனமில்லை என்று சொல்லிவிட்டால் நான் என்ன செய்வேன்? இந்த உலக பெண்கள் எல்லாம் என்னை இகழ மாட்டார்களா என்று சொல்லி இந்த பாடலை நமக்கு அருளியிருக்கிறார்கள். இந்த பாடலுடைய பொருள் பாருங்க, கோர்வையாக சொல்லுகிறேன். அதாவது தான் அசையாமல் அமர்ந்து இருந்தாலும் சரி, அண்டங்கள் அசைய, அண்டங்கள் அசைய, அசைய என்பது செயல்பட, அண்டங்கள் எல்லாம் செயல்படுவதற்கு சிதம்பரம் அம்பலத்திலே விரும்பி அருளாட்சி செய்யும் இறைவன், அருள் நடனம் செய்து கொண்டிருக்கின்ற இறைவன் திருவொற்றியூரில் இருக்கிறார். திருவொற்றியூர் என்னும் ஊரில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இவர் அங்கதான் போறார். சென்னையில் இருக்கும்போது, ஏழுகிணத்துல இருக்கும்போது நமது குழந்தை இறைவன் தந்தை தேடுகிறார். எங்கே எங்கே என்று தேடுகிறார். மனம் ஒரு நிலையில் இல்லை. அதற்காக திருவொற்றியூர் செல்லுகிறார். அங்கே திருவொற்றியூரில் இருக்கின்ற இறைவன் என்று சொல்லுகிறார். சிதம்பரத்திலே அருள் நடனம் செய்து கொண்டிருக்கின்ற இறைவன் அவன் அசைந்தாலும் சரி, அசையாமல் அமர்ந்து இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட இறைவன் திருவொற்றியூர் என்னும் ஊரிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவன் இன்னும் வந்து சேரவில்லை. நான் தேடுகிறேன், அந்த இறைவனை காதலிக்கிறேன், மா காதல் கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் வந்து சேரவில்லை. இருந்தாலும் நான் விரும்பி திருவொற்றியூருக்கு சென்று என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள், அணைத்துக் கொள்ளுங்கள், என்னோடு கலந்து கொள்ளுங்கள் என்று நான் சொல்லும் பொழுது அவர் எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டால் நான் என்ன செய்வேன்? இந்த உலகத்தில் உள்ள பெண்களெல்லாம் என்னை இகழ மாட்டார்களா என்று சொல்லுகிறார். தன்னை பெண்ணாக உருவகப்படுத்தியதால் பெண்கள் என்று சொல்லுகிறார். இதுதான் விஷயம். இப்போ சரி, இந்த நிலை இறைவனை வேண்டிவிட்டார். அப்போ ஏன் இந்த, அதாவது இது ஒரு இந்த ஒரு கேள்வி நீண்ட காலமாக இருந்து வருகிறது. வள்ளல் பெருமான் இப்படியெல்லாம் வணங்கியவர் தானே, வள்ளல் பெருமானும் திருநூர் பூசியவர் தானே, இப்படியெல்லாம் ஒரு நிலை இருக்கும்போது அப்புறம் ஏன் இப்படி மாறுகிறார் என்று சொல்லும் பொழுது அதற்கு விளக்கம் தர வேண்டும். அப்போது அவருக்கு மறைப்பு இருந்தது. அந்த மறைப்பு நிலை இருந்ததனால் இந்த நிலையை உருவாக்குகிறார். ஆக இப்போ ஆறாம் திருமுறையில் வரும்போது இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஆற்றாவிரகம் என்ற பாடலுக்கு பொருளை பார்த்து விட்டோம். இப்போ ஆறாம் திருமுறையிலே 78வது பதிகம் தலைவி வருந்துதல், 8வது பாடல். அங்கே திருவொற்றியூரில் இருக்கிறார் சொல்லுவார். தில்லையிலே நடனம் செய்து கொண்டிருக்கிற இறைவன் என்று சொல்லுவார். சமரச சுத்த சன்மார்க்கத்தை பெற்ற பிறகு பொது நடனம் செய் துறைமுகத்தே தளதளவென்று ஒளிரும் புன்னகை, எம் பொருள் என்றேன், அதனாலோ அன்றி இதுவரையும் வரக்கானேன், இதுவரையும் வரக்கானேன் என்று சொல்லுகிறார். அப்ப அங்க என்ன சொல்றார் பார்த்தீங்களா? இன்னும் நன்னிலர் என்று சொல்லுவார். இங்க சொல்றார் இன்று வரையும் வரக்கானேன், தடை செய்தார் எவரோ என புகன்றேன், இதனாலோ எதனாலோ அறியேன், புதுமுகம் கொண்டு எனது தனி தோழி மனம் திரிந்தாள், மனம் திரிந்தாள், புரிந்து எடுத்து வளர்த்தவளும் புதுமை சில புகன்றாள், மதுவுகந்து கழித்தவன் போல் பெண்கள் நொடிக்கின்றனர், மதுவுகந்து கழித்தவர் போல் பெண்கள் நொடிக்கின்றனர், வள்ளல் நடராயர் திருவுள்ளம் அறிந்திலேனே. இவ்வளவு சிறப்பாக சொல்கிறார். அதாவது பொது நடன் செய், அங்கே தில்லை தில்லை சிதம்பரத்திலே நடனம் செய்கிறார் என்று சொல்லுவார். இங்கே சத்தியஞான சபையிலே அருள் நடனம் செய்து கொண்டிருக்கின்ற எனது துரையின் முகத்திலே தல தல என்று ஒளிரும் புன்னகை, அந்த முகத்திலே தவழுகின்ற அந்த புன்னகை தான் என் சொத்து என்று சொன்னேன், என் பொருள் என்றேன், என் செல்வம் என்றேன். அதனால மட்டுமல்ல, இதுவரையும் வர காணேன், இறைவன் இதுவரைக்கும் வரவில்லை, தடை செய்தார் எவரோ என புகன்றேன். தோழியிடம் சொன்னேன், இதனாலோ எதனாலோ அறியேன், புதுமுகம் கொண்டு, புதுமுகம் கொண்டு என்பது முகத்தை வேறு விதமாக வைத்துக் கொண்டு, இயல்பாக இல்லாத முகம், அதான் புதுமுகம் என்று சொல்லுகிறார். முகத்தை வேறு விதமாக கோபமாக வைத்துக் கொண்டு எனது தனி தோழி, எனது அன்பான தோழி மனம் திரிந்தாள். மனம் திரிந்தாள் என்பது மனதில் என்னை பாவமாக பார்க்கிறாள், என்னை ஒரு பரிதாபமாக பார்க்கிறாள். அதோடு மட்டுமல்ல, புரிந்து எடுத்து என்னை விரும்பி எடுத்து வளர்த்தவளும் புதுமை சில புகன்றாள். புதுமை என்பது அதாவது புதுமையான வார்த்தைகளை சொல்லுவது, இதுவரையும் சொல்லாத வார்த்தைகள். அப்படிப்பட்ட சொல்லாதவைகளை, சொல்லாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லி என்னை ஒரு முகமாக பார்க்கிறாள். மது உகந்து கழித்தவர் போல் பெண்கள் நொடிக்கின்றனர். கல்லுண்டு போதையில் இருக்கிறவர்கள் போல, சுயநினைவில் இல்லாமல் மது உண்டு போதையில், மது போதையில் இருப்பவர்கள் போல இந்த பெண்கள் எல்லாம் என்னை கேலி செய்கிறார்கள். வள்ளல் நடராயர் திருவுள்ளம் அறிலேனே. அருள்நடனம் செய்து கொண்டிருக்கின்ற இறைவனுடைய திருவுள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லையே என்று சொல்கிறார். அடுத்து பாருங்க, பதிகம் 92, இன்பத்திறன், 8வது பாடல்.
இந்த பாடலில் வந்து அதாவது அசையாமல் இருப்பது, அசையா அமர்ந்தும் அண்டமெல்லாம் அசைய அருள் நடனம் புரிகின்றவர் என்று சொல்லுகிறார். அதற்கு இந்த பாடலை விளக்கம் சொல்றார் பாருங்க. ஒளியாகி உள் ஒளியாய் உள் ஒளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாய். அப்ப அந்த ஒளி நடனமாடுகிறது, அசைகிறது. ஒளியாகி என்பது அசையாமல் இருப்பது, ஒளி அசையாமல் இருப்பது. அந்த ஒளிக்குள் உள் ஒளியாகி உள் ஒளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாய் அவ்வொளிக்குள்ளும் ஓர் ஒளியாய். ஆக அந்த ஒளி அசைவது போல நடனமாடுகின்ற அந்த இறைவன் வெளியாகி வெளி வெளியாய் வெளியிடை மேல் வெளியாய் மேல்வெளியில் பெருவெளியாய் பெருவெளிக்குள் ஓர் வெளியாய். வெளியை எத்தனை விதமாக சொல்றார் பாருங்க. பரவெளி, பராபரவெளி, பரம்பரவெளி, பெருவெளி, பெருசுகவெளி, இப்படி பல வெளிகளை சொல்லுவார். இதற்கு விளக்கம் வந்து ஒரே விளக்கம்தான். இறைவன் அப்பாலுக்கு அப்பால், அண்டங்களுக்கு அப்பால் ஒளியாய், உள் ஒளிக்குள் ஒளியாய், ஒளிக்குள் ஒளியாய், ஒளியில் ஒளியாய் இருக்கின்றார். இதை அகவலிலே சொல்லுவார். வெளிவகை விரி, வெளிவகை விரி என்ற பதிகத்திலே அதாவது 555வது பாடலிருந்து 570வது பாடல் வரைக்கும் ஒரு 16 பாடல்ல 16 வரிகளில் சொல்லுவார் இந்த வெளிகளை பற்றி. வெளிவகை விரி, வெளிவகை விரி என்று சொல்லுவார். அலியாகி, அலியாகி என்பது கருணையாகி, அதுவாகி, கருணை உள்ள கடவுளாகி, அதுவும் அல்லாதாகி, அப்பாலாய் அப்பாலும் அப்பாலாய் அல்லதுவாய். மகாதேவ மலையிலே சொல்லுவார், அண்டங்களுக்கு அப்பால், அப்பாலுக்கு அப்பாலாய், அப்பாலுக்கு அப்பாலாய் அமர்ந்த தேவே என்று சொல்லுவார். அதை தான் இங்கே சொல்லுகிறார். நிறைவாம், நிறைவாம் என்பது பரிபூரணமாக, பரிபூரணமாக தளியாகி, தளியாகி என்பது சத்தியஞான சபையாகி, தளி என்பது சத்தியஞான சபை, சத்தியஞான சபையாகி எல்லாமாய் விளங்குகின்ற, இதுவை எல்லாமாய் விளங்குகின்ற ஞான சபை தலைவா, சத்தியஞான சபை தலைவனே, நின் இயலை சாற்றுவது எவ்வண்ணமே, உன்னுடைய அருள் தன்மையை சொல்லுவது எந்த விதத்தில் முடியும், எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார். அடுத்த ஒரு பதிகம் பாருங்க. 100 பேரடைவு, 100வது பதிகம் பேரடைவு, 6ஆம் திருமுறை 8வது பாடல். ஐயுரேன் இது நம் ஆணை நம் மகனே, சந்தேகப்பட வேண்டாம், இது என் ஆணை மகனே, இது என் கட்டளை மகனே. அருள் ஒளி திருவை நிந்தனக்கே மெய்யுறு மகிழ்வால் மனம் புரிவிப்பாம்.
உனக்கே இந்த அருள் ஒளி திரு ஞான தேகத்தை உனக்கே கொடுக்கும்படி நாங்கள் மனம் உரிவிப்போம், நாங்கள் அருள் செய்வோம் என்று சொல்லுகிறார். அருள் செய்தேன் விரைந்து இரண்டரை கடிகையிலே, இந்த இரண்டரை கடிகையிலே ஒரு மணி நேரத்திலே கை உறவு அனைத்தும் தவிர்த்து, கை உறவு அனைத்தும் தவிர்த்து என்பது உன்னுடைய துன்பங்கள், துயரங்கள், குற்றங்கள் எது இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் தவிர்த்து நீ மிகவும் களிப்போடு மிகவும் சந்தோஷத்தோடு மங்கள கோலம் இந்த வையமும் வானமும் புகழ்ந்திட இந்த மண்ணுலகமும் விண்ணுலகமும் போற்றும்படி நீ மங்களம் கோலமாக நீ வருவாயாக, புனைக என்று சொல்லுகிறார். அலங்கரித்துக் கொள்வாயாக என்றனர் மன்று இறையவரே. மன்று இறைவரே என்று சொல்வது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அடுத்து பாருங்க ஒரு பதிகம் 103, தலைவி கூறல், 8வது பாடல். ஆர் அறிவார் எல்லாம் செய்வல்லார் என் உள்ளே அறிவித்த உண்மையை. யார் அறிவார் எல்லாம் செய்வல்லார் என் உள்ளத்தை அறிவித்த உண்மையை. மாலயன் முதலோர் அறியார் பார் அறியாது அயல் வேறு பகர்வது ஒரு நீ பை உள் ஓடும் ஐயமுறே. காலை இது கண்டாய் நேர் உரணி விரைந்து விரைந்து அணிபெற மாளிகையை நீட அலங்கரிப்பாய் உள்நேயமோடு கழித்தே. தாரகம் இங்கு எனக்கான நடத்து இறைவன் ஆணை சத்தியம் சத்தியமாதே சத்தியம் சத்தியம் என்று சொல்கிறார். அதாவது எனக்கு அறிவித்ததை எல்லாம் செய்ய வல்லர் இறைவன் அருட்பெருஞ்சோதி என் உள்ளத்திலே அறிவித்ததை யார் அறிவார்கள்? மாலையன் முதலோர் அறியார். திருமால், பிரம்மன், ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவம் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கும் தெரியாது. பாரறியாது, பாரறியாது என்றால் இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தோழியிடம் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் வேறு வேறு எதையாவது சொல்லி, வேறு வேறு எதையாவது சொல்லி மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு துன்பப்பட்டு கொண்டு இருக்காதே. ஐயமுறையில் ஓடும் பையூர்கள் ஓடும் ஐயமுறையில் என்பது எதையாவது நினைத்து கொண்டு, மனதில் நினைத்து கொண்டு, துன்பப்பட்டு கொண்டு, சந்தேகப்பட்டு கொண்டு, அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. இது காலை நேரம், இறைவன் வருகின்ற நேரம். அதனால் நீ என்ன பண்ற? விரைந்து ஓடி நீயே பக்கத்தில் இருந்து மாளிகையை அழகாக நீ அலங்கரிப்பாயாக. நீட அலங்கரிப்பாய். நீட அலங்கரிப்பாய் என்பது மிகவும் அலங்கரிப்பாயாக. உள்நேயமோடு கழித்தே.
உள்ள மகிழ்ந்து உள்ளன்போடு மகிழ்வோடு நீ போய் உள்ளத்தை சுத்தப்படுத்தி அந்த மாளிகையை நீ அலங்காரம் செய்வாயாக என்று சொல்லுகிறார். தாரகம் இங்கு எனக்கான நடத்து இறைவர் ஆணை. தாரகம் இன்று, தாரக மந்திரம் என்று சொல்வார்கள். இது எனக்கு இறைவன் கொடுத்த தாரக மந்திரம். இது இறைவனுடைய கட்டளை. இது சத்தியம் சத்தியம் பெண்ணே, சத்தியம் சத்தியம் பெண்ணே என்று சொல்லி இந்த பாடலை நமக்கு அருளியிருக்கிறார்கள். இனி அன்பர்களே, இன்று பார்த்த பாடல் மிகவும் எளிமையான பாடல். அதனால் விளக்கமும் மிகவும் எளிமையான விளக்கங்கள். சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் சார்ந்திருந்த காலங்களில் வள்ளற்பெருமானவர்கள் எப்படி இறைவனை வணங்கினார் என்பதையும், மறைப்புகள் இருக்கும்போது எப்படியெல்லாம் இறைவனை வேண்டினார் என்பதையும், இறைவனை தேடுகிறார் என்பதையும் மூன்றாம் திருமுறையிலே ஆற்றாவிரகம் என்று பார்த்த எட்டாவது பாடலிலே பார்த்தோம். அதன் பிறகு சமரச சுத்த சன்மார்க்கத்தை பெற்ற பிறகு எப்படியெல்லாம் இறைவனை, அதே இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆன பிறகு இந்த சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் சாராத நிலையில் இருந்து கொண்டு எப்படியெல்லாம் இறைவனை பார்த்து வேண்டி அருளை பெற்றுக்கொண்டார் என்பதையும், இறைவன் வந்து தன் மகனை ஆட்கொண்டு, மகனே உனக்கு ஞான தேகத்தையும் கொடுத்து இந்த உலகமும் வையகமும் வானகமும் மண்ணுலகமும் விண்ணுலகமும் போற்றும்படி நீ மங்கள கோலம் புரிந்து வருவாயாக என்று சொல்லும் பொழுது, அப்போ இந்த சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் விட்டு விட்டாதான் உலக மக்களுக்காக தான் சொல்லுகிறார். அவர் ஏற்கனவே இறைவனாகவே வருவிக்கவுற்றவர். சமயங்களையும் மதங்களையும் மார்க்கங்களையும் சார்ந்து கொண்டு இறைவனை வழிபடக்கூடாது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். இறைவனுக்கு அது தேவையில்லை என்று சொல்கிறார். ஏன்னா இது தனி மார்க்கம். சமரச சுத்த சன்மார்க்கம் என்பது ஒரு தனி மார்க்கம், கீழிருந்து மேலே வர வேண்டியதில்லை. அதனால் சொல்லுகிறார், எப்படி தத்துவங்களை கடந்தேன், எப்படி அந்தங்களை கடந்தேன், எப்படி சரியை கிரியை யோகம் இந்த 12 நிலைகளை கடந்தேன் என்று சொல்லுகிறார். சரியை நிலை நான்கும், ஒரு யோக நிலை ஒரு கிரிய நிலை நான்கும், தனி யோக நிலை நான்கும் தனித்தனியாக கடந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருள் ஒளியால் ஒன்று ஒன்றாய் அறிந்தேன். உண்மை மேல்நிலை பெற்றேன். எப்படி இந்த 12 நிலைகள் சொல்ற பாருங்க. முதல்ல சரியை கிரியை யோகம் முன்னாங்க 12 தனியா சொல்றாரு. அப்புறம் உரிய ஞான சிவன் நிலை நான்கும், சிவ ஞான நிலை நான்கும் அருள் ஒளியால், அருள் ஒளியால் என்பது அருட்பெருஞ்சோதியினுடைய ஒளியால், அவருடைய அருள் ஒளியால் ஒன்று ஒன்றாய் அறிந்தேன். ஞான சரியை, ஞான கிரியை, ஞான யோகம், ஞானத்தில் ஞானம். இப்படி அந்த நிலையை அடைந்த பிறகு உரிய உரிய சித்தாந்த வேதாந்த முதலாம் 6 அந்தங்களையும் கடந்தேன். அப்போ இந்த நிலையை கடந்த பிறகு அந்தங்களை கடந்து கொள்கிறார். கலாந்தம், போதாந்தம், யோகாந்தம், நாதாந்தம், வேதாந்தம், சித்தாந்தம். அதை கடந்த பிறகு சொல்லுகிறார், பெரிய சிவ அனுபவத்தால், பெரிய சிவ அனுபவத்தால் சுத்த சன்மார்க்கம் பெற்றேன், இரவாமை உற்றேன் கான் தோழி என்று சொல்லுவார். அப்போ சுத்த சன்மார்க்கம் பெற்ற பிறகுதான் அவர் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டார் என்பதை அந்த பாடலிலே தெளிவுபட கூறியிருக்கிறார். அப்போ இந்த மதங்களையும் சமங்களையும் மார்க்கங்களையும் சார்ந்த அந்த மாறுபட்ட வேறுபாடுகள் பட்ட வழிபாட்டு முறையை ஒழிக்க வேண்டும், அந்த வழிபாடு முறையை நீக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதனால்தான் சித்தி வளாகத்திலே இருக்கும் பொழுது தனது அறையில் இருந்த மண் அகல் விளக்கை வெளியே எடுத்து வைத்து, சிறிது காலம் நாம் வெளியே சென்று போகிறோம், சிறிது காலம் வெளியே இருப்பேன், வெளியே இருப்பேன் என்பது என்ன? அண்டங்களுக்கு சென்று விடுவேன், அதான் பொருள். இதை யாரும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சில காலம் இறைவன் இருப்பதால் நீங்கள் இறைவன் இருப்பதாக நினைத்து ஆராதனை செய்து கொண்டு ஞானசரியை படித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லிட்டு போனார். விளக்கை எடுத்து வைக்கும்போது இதில் பூ போட்டு வணங்குங்க, விபூதி வச்சிக்கங்க, குத்து விளக்கு ஏற்றி வைங்க, ஊதுபத்தி கொளுத்தி கற்பூரம்லாம் ஏற்றி வணங்குங்கன்னு சொல்லலை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். மதங்களும் சமயங்களும் மாறாத நிலைதானே இறைவன் நிலை. சமயம் ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் காண ஆதியான இதயம் அருட்பெருஞ்சோதி. ஆக சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு இதெல்லாம் தேவையில்லை என்ற நிலை வரும்போது வேண்டாம் என்று சொல்கிறார். எனவே அன்பர்களே, இன்று பாடலுடைய விளக்கம் மிக எளிமையான விளக்கங்கள். நேரம் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாலேயே முடிந்து விட்டது. நாளை பெரிய விளக்கங்கள் இருக்கிறது. நீ 9வது பாடல் 10வது பாடல் பாக்கி இருக்கிறது. எனவே நீங்களும் இறைவனை சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் நீங்கள் இறைவனை வணங்கி எந்த மதங்களையும் மார்க்கங்களையும் சமயங்களையும் சாராது எந்த குறியீடுகளும் இல்லாது இறைவனை வணங்கி எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளையும் அவருடைய அருள் செல்வங்களை எல்லாம் பெற்று நீங்கள் இந்த வையகத்திலே உறவினர்களோடும் மனைவி மக்களோடும் சீரும் சிறப்புமாக நோயின்றி வாழ இறைவனுடைய ஆசியோடும் தயவோடும் கருணையோடும் இந்த வள்ளலார் ஊழியன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.